மீண்டும் ஒரு சோககரமான வீடியோவில் இன்றைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அதாவது தயவு செய்து பெண்கள் மன்னிச்சு கொள்ளுங்க. நான் இது எல்லா பெண்களையும் நான் குற்றம் சொல்றேன் குறைக்காதுங்க. அதாவது பெண்கள் என்றது வந்து எப்படி என்று பார்க்கணும்னா, இந்த உலகத்தை பெற்றதே பெண்கள் தான். அதாவது எல்லா மனிதர்களையும் பெற்றதே ஒரு பெண் தான். அதாவது பெண்கள் தான். ஸோ அதாவது என்ன பெற்றது பெண் தான், உன்னை பெற்றதும் பெண் தான், ஏன் பெண்ணை பெற்றதும் பெண் தான். அப்படி பெண்கள் பெற்ற அதாவது இந்த உலகம் ஒரு பெண்கள் என்றால் நாங்கள் ஒருவர் நாங்கள் உண்மையை சொல்ல பெண்கள் என்றால் ஒரு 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 தெய்வமாக மதிக்கக்கூடிய பெண்கள். அதுலேயும் ஒரு சில பேய்களும் இருக்கிறார்கள் என்றதை இந்த வீடியோவில் நீங்கள் இந்த வீடியோ முடியக்க நீங்கள் அறிவீங்க. ஏனென்றா அதாவது ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணை பிடிச்சிட்டுண்டா அவன் அந்த பெண்ணை எப்படியாவது வாழ வைக்கத்தான் யோசிப்பான், அவளை தூக்கி தாங்கி தாளாட்ட யோசிப்பான். ஆனா ஒரு பெண்ணுக்கு அந்த ஆணுகிட்ட இருக்கிற பணத்தை பிடிச்சிட்டா அந்த பெண்ணை அந்த ஆணை நாசமாக்கத்தான் யோசிப்பான், அந்த ஆணை எப்படியாவது கொல்லத்தான் யோசிப்பான். அப்படி ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். அதாவது நுவரேலியா கிளிநொச்சி இரண்டு ஊருக்கும் இடையிலான சம்பந்தம். இது ஒரு புரோக்கர் சம்பந்தம். ஆனால் இரண்டு வருட காதல், இரண்டு வருட காதல் தூக்கில தொங்குற அளவுக்கு பிரான்சில் உள்ள இளைஞன் தூக்கில தொங்கி இருக்கிறான். இப்ப போன செவ்வாய்க்கிழமை என்னும் அவருடைய பூத உடல் என்னும் போலீசின் கையில், அதாவது என்னும் பொடி எடுக்கப்படவில்லை, போலீஸுக்கு தான் இருக்குது இன்னும். ஸோ அது இருக்கத்தக்கதாக இந்த வீடியோ போடுங்க என்று அவருடைய தம்பியார் பிரான்சில் இருந்து எனக்கு கேட்டபடியா நான் இது அவசர அவசரமாக போடுகிறேன். அதாவது நுவரேலியாவில் உள்ள ஒரு பெண், அந்த பெண் வந்து இவர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கு மேலே, அதாவது ஒன்று எண்பது கோடிக்கு மேலே பணத்தை பணமாக பறிச்சிருக்கிறார். அதாவது இந்தியாவில் பார்க்காத கோயில் இல்லை இவற்ற பணத்தை வச்சு வா ஊர்ல இருக்கல அந்த வீட்டை கூட சுத்தி பார்க்க வசதி இருக்கோ இல்லையோ தெரியாது, அப்படி கொத்த இவாக அவன் இந்தியா ஃபுல்லா கொண்டே சுத்தி காட்டியிருக்கிறான். அதை விட பணமா கொடுத்திருக்கிறான். அதை விட பிறந்த நாளுக்கு கிஃப்ட் அனுப்பி பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், பேனர், அது இது என்று பல பிரம்மாண்டமாக அந்த பெண்ணை காதலிச்சிருக்கிறான். ஸோ இப்ப கூப்பிடுற தருணம் மாட்டன் என்று சொல்லி ஏமாத்தி விட்டான். அதை வீடியோவில் சொல்லி பார்த்த உடனே இவன் மனம் நொந்து ஸோ ஒரு வீடியோ லைஃப் கோலோடைய உயிர் உயிரை விட்டுருக்கான் தூக்குல தொங்கி. அதாவது இந்த இளைஞன், அதாவது இந்த இளைஞனுக்கு முப்பத்தொரு வயது, தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பிறந்திருக்காங்க. அதாவது நானெல்லாம் தொண்ணூ தொண்ணூறாம் ஆண்டு அந்த நாட்டை விட்டு வெளியில வந்துட்டேன். அந்த நாட்டை விட்டு வெளியில வந்த பிறகு பூத்த ஒரு பூ இன்றைக்கு இல்லை, போன செவ்வாய்க்கிழமை மரணித்து விட்டது. கேட்கும் போதே மனவர்த்தமாக தான் கிடக்கு. வாழ்ற வயதுல சாகிறது என்றது ஒரு சில இந்த பெண்கள் என்று சொல்லக்கூடாது, பேய்கள் என்று சொல்லணும். இந்த பேய்களால் அது முடியுது. அதாவது இந்த பே லைஃப்ல பார்த்துருக்குது இவர் சாகிறது. அதாவது இரண்டு வருடம் காதலிச்சு ஒரு இளைஞன் சாகிறத, தூக்கு தூக்குல தொங்குறத லைஃப்ல பார்த்துருக்குது இன்றைக்கும். அது லைஃப்ல பார்த்தது ஒரு காலாவது, அதாவது பிரான்சில் உள்ள தம்பியாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா அந்த ரூமை உடைச்சு தம்பியார் காப்பாற்றிருப்பான்.
அந்த செகண்டுக்குள்ள எதையும் செய்திருக்கலாம். ஆனா அது விருப்ப அதை அதை விரும்பாத அந்த பெண் ஆரோ ஒருவன் ஆரோ ஒருதி என்ன ஒரு ஆள் தான் அடிச்சு சொல்லிக்கிறா, உந்த அண்ணன் தூக்கில் தொங்கிட்டா போய் பாருண்டு. எப்படி இருக்கும் தம்பியாருக்கு அதை கேள்விப்படும் போது. இந்த தம்பியார் தான் எனக்கு அந்த நியூஸ் எடுத்து சொன்னார். இன்றைக்கு சொன்ன உடனே உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். அதாவது நுவரேலியாவில் உள்ள காவல்துறை இதை கட்டாயம் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். அதாவது தூக்கில் தொங்கி தூக்கில் தொங்குறது உண்மையாக முட்டாள்தனமான விடயம் தான், இல்லைன்னு இல்லை. அந்த இளைஞன் செய்தது முட்டாள்தனமான விடயம் தான். ஆனால் அந்த இளைஞ இளைஞனை தூக்கில் தொங்க தூண்டியது இந்த பேய், அதாவது இந்த பெண். இந்த பெண் தான் அந்த இளைஞனை தூக்கில் தொங்க தூண்டியது. அப்படி கொத்த பெண்ணை சும்மா விடக்கூடாது அந்த காவல்துறை. அதாவது அடுத்தது நுவரேலியாவில் உள்ளவர்கள், அதாவது அதிகபட்சமான நுவரேலியா தமிழர்கள், உங்களுக்கு இந்த பெண்ணின் போட்டோ ஒழுங்கா தேவையாண்டா, அந்த பெண்ணின் அட்ரஸ் தேவையாண்டா என்னோட தொடர்பு கொள்ளுங்கோ. அதாவது இதை இதுக்காக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்கன்னு சொன்ன அப்புறம் உங்களுக்கு நான் போட்டோக்களை அனுப்பி தருவேன். அதாவது நான் நாகரிகம் கரு கருதி இந்த போட்டோவை வெளிவிடவில்லை. தேவைப்பட்ட அடுத்த வீடியோவில் நான் வெளிவிட தயார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றா இந்த பெண் செய்தது குற்றத்தில் மேல் குற்றம். அப்படி இல்லாட்டி இந்த பெண் குற்றம் செய்யாட்டி எப்படி ஒருவன் இறக்கும் பொழுது லைஃப்ல வீடியோல பார்க்க முடியும்? அந்த போலீஸ் வந்து அந்த போனை தூக்கி பார்க்க லைஃப்ல வீடியோ இருந்திருக்கு. எப்படி ஒரு கர்மமான வேலையை அந்த ஒரு இளைஞனுக்கு செய்திருக்குது. ஸோ அதாவது சுருக்கி சொல்ல போனால் நுவரேலியா மக்கள் நீங்களும் எங்கள் சொந்தம். அந்த நுவரேலியா வாழ்கிற மக்கள், தமிழ் மக்கள், இந்த பெண்ணுக்கு அங்க ஒரு ஒருவரும் கூட இனி திருமணம் செய்யக்கூடாது. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அதாவது இந்த பெண் இப்படி ஏமாத்தின பெண்ணுன்னா ஏற்கனவே திருமணம் செய்த பெண்ணா இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு தனிப்பட்ட சந்தேகம் தான். அதாவது ஏன் இப்படி ஏமாற்ற வேணும் என்றதை நான் சிந்திச்சு பார்த்தேன். தயவு செய்து நுவரேலியாவில் வாழ்கிற ஆண்கள் இந்த பெண்ணை கண்டா காரி துப்புங்க. இந்த பெண்ணுக்கு கல்யாணமே இனி நடக்கப்படாது. இந்த பெண் அப்படி ஒரு சம்பவமே இனி எதிர்பார்க்கப்படாது. ஸோ எனக்கு தெரியும், அதாவது அங்கே நுவ நுவரேலியாவில் உள்ள மக்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு பார்த்தா இந்த பெண்ணின் கண்ணில் எத்துப்படும் எத்துப்படும் அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதை விட உங்களுக்கு ஏதேனும் ஒரு மேலதிகமான விடயங்கள் இதில் தேவையாண்டா கூட நான் உங்களுக்கு தர தயாராக இருக்கேன். போலீஸ்கிட்ட கேஸ் போட்டு நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் அந்த தம்பிக்கு இனி நியாயத்தை தேடி கொடுங்க. இறந்தவனுக்கு இனி நியாயம் கிடைக்க போகிறதில்லை. இனி அந்த பெண்ணை, அதாவது அந்த ஆவி இனி அந்த பெண்ணை சும்மா விடாது. ஆனால் தயவு செய்து புலம்பெயர்ந்த இளைஞர்கள் ப்ளீஸ், அதாவது இந்த வளர்ந்த நாட்டில் வந்து திருப்பி திருப்பி நாங்கள் முட்டாள் வேலை செய்யப்படாது. இந்த பேய்கள் இல்லாமல் நாங்கள் வாழ முடியும் அப்படி என்று மனதில் நெக்க துவங்கிட்டீங்களா இருந்தா, பெண்கள் உண்மையாக சொல்லப்போனால் ஆண்களுக்கு அவசியம்தான், ஆனால் பேய்கள் அவசியம் இல்லை என்றதை தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா இப்ப இலங்கையில உள்ள அதிகபட்சமான ஆட்கள் புலம்பெயர்ந்த ஈழத் தமிழர்களை குறிவைத்திருக்கிறார்கள். எதற்கு? உங்களை காதலிச்சு உங்களை சந்தோஷப்படுத்துவதில்லை, உங்களோட பணத்தை பறிப்பதற்கு.
அதாவது பெரிய மனவருத்தமான விடயம் என்னென்றால், நாங்கள் வீரர்கள் இல்லை என்று இல்லை, நாங்கள் ஒரு காலத்தில் நெச்சு நெத்தியில நெஞ்சிலே சூடு வாங்கி செத்துனாங்க. ஆனால் இப்போ தூக்கு தூக்கு போட்டு சாகிற அளவுக்கு நாங்கள் கோழையர் ஆயிட்டோம்னு ஒரு கவலை எனக்கு எனக்கு இருக்குது. ஆனால் அதை இனிமேலும் ஒரு இளைஞரும் செய்யக்கூடாதுன்றக்காக தான் இந்த வீடியோ. அதை விட இந்த தம்பிக்கு யாரேன்னு ஒரு வழியில் ஹெல்ப் பண்ண விரும்பினா சொல்லுங்க, அவருடைய நம்பரும் தான் எடுத்துருவேன், அவருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா அவர் சரியான ஒரு ஆதங்கத்தில் இருக்கிறார் அந்த தம்பியாக்காரர், சொந்த தம்பியார், என்னோட கதைச்சவர். நன்றி, வணக்கம். முடிஞ்சளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.